அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், பணத்தை வாரி வாரி வழங்கும் பச்சை கற்பூரத்தின் நன்மைகள் என்னவென்று பார்க்க போகிறோம். தாயார் குபேரரும் பண செல்வத்தை வாரி வழங்க கூடிய தெய்வங்களாக கருதப்படுகிறார்கள். வீட்டில் எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி, தீய சக்திகள் போன்றவை விலக ஆன்மீக ரீதியாக சில எளிய பரிகாரங்கள் சொல்லப்படுகின்றன. வாங்கள் என்ன என்று பார்க்கலாம். மகாலட்சுமி தாயார் அனுகிரகம் பெற்ற பொருளாக பச்சை கற்பூரம் கருதப்படுகிறது. பச்சை கற்பூரம் இருக்கும் இடத்தில் இதன் வாசனைக்கு மகாலட்சுமி தாயார் நிச்சயம் வந்து அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. அப்படியான இந்த பச்சை கற்பூரத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றி நான் பார்க்க போகிறோம். பச்சை கற்பூரத்தின் வாசனைக்கு பெரிய சக்தி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஒரு தட்டில் 2 அல்லது 4 துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து பூஜை அறையில் வைத்து வழிபடுவதால் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி இருக்கும். பச்சை கற்பூரத்தின் வாசனை வீட்டில் மகாலட்சுமியின் அருளை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது. எனவே வீட்டில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் பச்சை கற்பூரம் இருக்க வேண்டும். பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிக அளவில் உள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரத்தை முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காண்பித்து வழிபட்டு வந்தால் வீட்டில் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும் என்பது நம்பிக்கை. பச்சை கற்பூரத்தின் வாசனையாலும் அதன் மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியானது வீட்டை விட்டு வெளியேறிவிடும். அதனால் வீட்டில் எப்போதும் பச்சை கற்பூரம் இருப்பது நல்லது. வீட்டில் நிம்மதி இல்லாமல் போக காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் தான். தீய சக்தி, கண்திஷ்டி, எதிர்மறை ஆற்றல் போன்றவை விலகுவதற்கு இந்த பச்சை கற்பூரம் பயன்பட்டு வருகிறது. குல தெய்வத்தையும் நாம் விரும்பும் இஷ்ட தெய்வங்களையும் மனதார வணங்கி நமக்கு வேண்டியவற்றை நினைத்து பிரார்த்தனை செய்து இந்த பச்சை கற்பூரத்தை டப்பாவில் போட்டு வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதை வழக்கமாக கொள்ளும்போது இந்த பொருட்கள் இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் நிரந்தரமாகவே வாசம் புரிந்து பணவரவை தாராளமாக கொடுப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. இதுதான் பச்சை கற்பூரத்தின் பரிகாரத்தை தெரிந்து கொண்டீர்கள். நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்கள், உங்களுக்கு பலன் கிடைக்கும். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.